இன்றைக்கி நம்ம வந்து கோழியோட கல்லீரலும் மரவள்ளி கிழங்கும் போட்டு நம்ம ஒரு கிரேவி எனக்கா வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கிறோம். அந்த கிராம்பு வந்து வெடிக்குது. இப்போ இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு போட்டிருக்கோம். கொஞ்சம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம். சின்ன வெங்காயத்தை போட்டுக்கிறோம். இப்போ வெங்காயம் வந்து பாதி வேக்காடு வந்துருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்குவோம். தக்காளி ஒரு தக்காளி தான் வெட்டி வச்சுருக்கேன், ஒன்று மட்டும். ஏன்னா ரொம்ப புளிப்பு இதுக்கெல்லாம் தேவைப்படாது. கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுவோம். கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் வதங்கி வரணும். இப்போ வந்து நம்ம அந்த கல்லீரலை போடுவோம். நல்லா கழுவிக்கிறணும். ஒரு 3-4 கழுவு நல்லா கழுவி வச்சுக்கிறணும். கொஞ்சம் பொடியாகவே வெட்டி வச்சுக்கிறணும். நான் பொடியாக தான் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவைக்கு உப்பு போட்டுக்கிறோம். இது தண்ணி விட்டு வரும். அதனால் தண்ணி நம்ம வந்து அவசரப்பட்டு சீக்கிரம் ஊற்றிட வேண்டாம். இது இதுலேயே வதங்கட்டும். நம்ம மூடியை வச்சு மூடி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்ப்போம். இப்போ தண்ணி வந்து இந்த அளவுக்கு விட்டு வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு பொடியை போடுவோம்.
தனி மிளகாய் பொடி கொஞ்சம் போடுவோம். நம்ம கிழங்கு போடுறதுனால கொஞ்சம் காரம் இல்லாமல் இருக்கும். அதனால் தனி மிளகாய் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஏன்னா தண்ணி ஊற்றாமல் நம்ம பொடியை போட்டு கிண்டுனோம்னா பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு இப்படி கிண்டுனோம்னா இதை வந்து நம்ம இப்போக்கி கிழங்கு போட்டுறக்கூடாது. கிழங்கு கொஞ்சம் பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த கறி வந்து கொஞ்சம் நேரம் வேகணும். அதுக்காக தண்ணியை ஊற்றி நம்ம கொஞ்சம் நல்லா வேக விடுவோம். ஒரு அரை வேக்காடு இந்த கறி வெந்துடணும். அதுக்கப்புறந்தே நம்ம கிழங்க போடணும். கிழங்கு நம்ம கறியோடய ஒன்றா போட்டோம் அப்படின்னா கிழங்கு வந்து ரொம்ப குழஞ்சி போயிடும். இப்போ இது வந்து நல்லா கொதித்து வேகட்டும். இப்போ கறி வந்து பாதி வேக்காடு வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து கிழங்க போட்டுருவோம். இந்த கிழங்கை வந்து நம்ம வெட்டி வச்சுருக்கோம். இது வந்து மரவள்ளி கிழங்கு, ஆலவள்ளி கிழங்குன்னு சொல்லலாம், எல்லா வகையிலையும் சொல்லலாம். அந்த கிழங்குக்கு நிறையா பேர், எந்த பேர்னாலும் சொல்லிக்கிற வேண்டியதுதான். கிழங்கை வந்து நம்ம பொடிசு பொடிசாக வெட்டி வச்சுருக்கோம், தொலியை உரிச்சிட்டு. இதை வந்து இந்த கறியோடு போட்டு நல்லா கிரேவி மாதிரி வைக்க வேண்டியதுதான். நம்ம உருளைக்கிழங்கு போட்டு வைப்போம்ல, அந்த மாதிரி. இது இப்போ வந்து நல்லா வேகட்டும். ரொம்பையும் களி களியாக ஆயிடக்கூடாது. ஓரளவு இந்த தண்ணி எல்லாம் வற்றி வர்ற அளவுக்கு இந்த கிழங்கு வேகணும். ஒரு பாதி வேக்காடு வெந்துருச்சு கிழங்கு. இந்த தண்ணி பூரா வத்துச்சுன்னா கிழங்கு நல்லா நம்ம நசுக்கி பார்த்தோம்னா நசுங்கிற அளவுக்கு வெந்துடும். ரொம்பையும் குழஞ்சிடக்கூடாது. நம்ம எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு இந்த கிழங்கு வெந்திருக்கணும். இந்த கறியும் நம்ம இந்த கிழங்கும் ஒன்றா அப்படி மசாலையோடு ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி வத்தி வரணும். இன்னும் ஒரு 10 நிமிஷம் வத்துனாத்தான் அது வத்தும். கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுருக்கீங்க. நம்ம ரொம்ப அதிகமாக வச்சோம்னா தெறிக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே அமைதியாக தீ கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கோம் அடுப்பை, அப்படியே வேகட்டும். நல்லா எண்ணெய் தெளிஞ்சு அழகாக வந்துருச்சு. மசாலா பூரா வத்திருச்சு நல்லா. இப்படித்தான் வரணும். நம்ம அடுப்பை கூட வச்சிட்டோம்னா பூராமே பாத்திரத்தில் ஒட்டிடும் இந்த கிழங்கு எல்லாமே. இது வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
இப்போ 2 மல்லிச்செடி மேலே போட்டுக்கிடுவோம். மல்லிச்செடி வந்து நம்ம எல்லா சாப்பாட்டுகளை உணவுகளையும் நாம் போட்டுக்கிறது நல்லது. ஏன்னா அது வந்து பித்தத்துக்கு ரொம்ப நல்லது மல்லிச்செடி. மல்லி விதையை வந்து நம்ம சுக்குமல்லி காப்பி எனக்கா போட்டு குடிக்கலாம். இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி செடியை கூட துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். எல்லாத்துலேயுமே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். மல்லி செடியை எது எதில் போடணும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிரும். போடும்போது ரொம்ப இருக்கிற மாதிரி தெரியும், அப்புறம் நல்லாவே வதங்கிரும். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா இந்த பாத்திரத்தோட சூட்லேயே நல்லா கெட்டியாயிரும். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மூடி வச்சிட்டோம்னா இப்போ நம்ம ஒரு கிழங்கு எடுத்து குத்தி பார்ப்போம். கைட்டை நசுக்கணும்னா நசுக்க வராது. இங்கே மாவாக இருக்கும். கைட்டை கூட ஒன்று எடுத்து நசுக்கி பார்ப்போமே. என்ன கொஞ்சம் கை சுடும், அவ்வளோதான், வேறு என்ன ஆயிரப்போகுது. கைட்டை நசுக்கி பார்த்தோம்னா கை சூடாக இருக்கும். அப்பா இந்தா நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ரொம்ப நமக்கு கொச கொசன்னு ஆயிடக்கூடாது. கிழங்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி ரெண்டு ரெண்டாக மவுந்து கொலா கொலான்னு போயிடும். இப்படி துணு துணுக்காக கிடக்காது. நம்ம உருளைக்கிழங்கு கறியில் போட்டு வச்சோம்னா அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து இந்த ஆலவள்ளி கிழங்கை வந்து கறியில் போட்டு வச்சோம்னா இது ஒரு நல்ல ஒரு சூப்பராக இருக்கும். நம்ம எடுத்து சேர்த்து சாப்பிட்லாம். இருந்தால் கிழங்கு இன்னும் நிறையா கூட போட்டிருக்கலாம். நிறையா போட்டு கூட நம்ம ஆள் கொஞ்சம் அள்ளி வச்சு சாப்பிட்டுட்டு நல்லா டீ காஃபி குடித்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு வந்து நம்ம ஏதாவது குழம்பு வச்சோம்னு வச்சுக்கோங்க, தொட்டுக்கிறதுக்கும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ரசம் சாதம், சாம்பார், இல்லை தயிர் சோறு ஏதாவது இருந்தால் கூட இந்த கிரேவி அப்படியே எடுத்து வச்சு அழகாக சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா உப்பு உரப்புமாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் கிழங்கு கிடச்சுன்னா செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம அவிச்சே சாப்பிடுவோம். இப்படி ஒன்று ஒன்றா வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்டா பிள்ளைகளுக்கும் நல்லா பிடிக்கும், நமக்கும் வித்தியாசமாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லு பட்டனை அமுக்கி விட்ருங்க.